ஒன்பது <laughs> நாட்டு <laughs> ർപ്പിക്കാം നിറവെടുത്തു വാങ്ങി ഭാഗം നിറയെ വാങ്ങി ആ പെൺകുട്ടി വിജയഗിരി വിജയഗിരിയുടെ ശ്രദ്ധിക്കുക വലിയ നേട്ടമുണ്ടായിരണ നമുക്ക് നേട്ടങ്ങളുടെ കൊടുമുടി நேத்து நம்ம கொடுடியில் அ பெங்குட்டி அடி இருக்கியான 바கு மரச் சோட்டு வாங்கி கைநிறை கைரே கை அடைக்கங்க சச்சாரேனார் பாத்திமா சி பாத்திமா சி வாடும் பாத்திமா சி வாடும் பாத்திம ஒரே வீடும் பாத்திம ஒரே வீடும் பாத்திமா சி நாக்கே